ஒரு ஆண் கல்லூரிக்குள் நுழைஞ்சா அது கல்வி வளர்ச்சி, அதுவே ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைஞ்சா அது சமூக புரட்சி.
இப்படி முதலமைச்சர் அடுக்கு மொழியில வசனம் பேச இத மக்கள் எப்படி தெரியுமா கலாய்க்கிறாங்க?
அதுவே ஒரு திமுக காரன் கல்லூரிக்குள்ள வந்தா அங்க நடக்கும் ஒரு பாலியல் வன்புணர்ச்சி.
ஆளுநர் பதவியெல்லாம் தமிழகத்துக்கு தேவையில்ல தேவையில்ல அப்படின்னு வாய்ஜவுடாலா பேசின விஜய்
மாநில அரசுகளின் சுயமரியாதையை சீண்டும் ஆளுநர் பதவியை அகற்ற வலியுறுத்த.
இன்னைக்கு ஆளுநர் மாளிகையோட வாசல்ல போய், ஐயா நான் ஜோசப் விஜய் வந்திருக்கேன் ஐயா, என்னுடைய மனுவை வாங்கிக்கோங்க ஐயா அப்படின்னு ஆளுநர் மாளிகையில படுத்து கிடக்கிறாப்ல.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தவெக தலைவர் விஜய் பிற்பகல் 1 மணிக்கு ஆளுநர் RN ரவியை சந்திக்கிறார் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது.
அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
யாரோ பொண்ணு எங்கேயோ போய் லவ் பண்ணி எங்கேயோ யாரோ கேஸ் போட்டதுக்காக பஞ்சு வச்சு காட்டி எடுத்தாச்சு. எங்க கேட்கணுமோ அங்கதான் கேட்கணும். இங்கதான் பதிவு பண்ணி மக்கள் போய் இதை பதிவு பண்ணணும். எவனோ எங்க லவ் பண்ணா யாரோ கேஸ் போட்டான், அது நாம கண்ட பஞ்சுல போட்டு காட்டி வச்சு சீனா போட கிடையாது. மக்கள் மன்றத்தில் கேட்கிறேன்.
என்னென்ன பேசுறாங்க பாத்தீங்களா? இந்த ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட மாநகராட்சி உறுப்பினராம். அதாவது திமுக காரனால அந்த சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கா. ஆனா அந்த சகோதரியையும் அந்த சகோதரியை பற்றியும் எவ்வளவு கொச்சப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு திமுக காரங்க கொச்சையா பேசிட்டு வராங்க. குறிப்பா இந்த ஆள் பேசையில அண்ணாமலை அவர்கள் பயன்படுத்திய சாட்டை பஞ்சு சாட்டை அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காப்ல. அதற்கு அண்ணாமலை அவர்கள் சரியான ரிப்ளைவை கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதை அடுத்து தமிழகம் முழுவதுமே பெண்கள் பாதுகாப்பு குறித்த கேள்வி எழுந்திருக்கும் இந்த நிலையில் சென்னை மாமன்ற கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி 184வது வார்டு உறுப்பினரும் 14வது மண்டல் குழு தலைவருமான SV Ravichandran என்பவர் பாதிக்கப்பட்ட மாணவியை மிகவும் கொச்சையாக விமர்சனம் செய்த காணொளி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. குற்றவாளி தங்கள் கட்சிக்காரன் என்பதற்காக பாதிக்கப்பட்ட மாணவியை தரக்குறைவாக பேசும் தைரியம் யார் தந்தது? இந்த SV Ravichandran என்ற நபர் கடந்த நில ஆக்கிரமிப்புக்கு பெயர் போன 2006 மற்றும் 2011 திமுக ஆட்சியில் பெருங்குடி மற்றும் வேளச்சேரி பகுதிகளில் உள்ள காலி இடங்களை எல்லாத்தையும் நில ஆக்கிரமிப்பு செய்த குற்றத்திற்காக கூண்டாஸ் வழக்கில் கைதானவர். ஒட்டுமொத்த அயோக்கியர்களின் புகலிடமாக இருக்கும் திமுகவில் இது போன்ற நபர்களை மாமன்றத்திற்கு அனுப்பியதில் ஆச்சரியம் எதுவுமே கிடையாதுங்க. பஞ்சினால் செய்த சாட்டை என்கின்றார் இந்த ரவிச்சந்திரன். கோவையில் எனது இல்லத்தில் இருக்கும் அந்த சாட்டையை கொண்டு வருகிறேன், பஞ்சு சாட்டை தானே, அவர் மீதே சோதித்து பார்த்திடலாம், தயாரா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சவால் விடுத்திருக்காரு. ஆனா இதுக்கெல்லாம் வாயே திறக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக அமைச்சர்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் பயங்கரமா சமாளிச்சு பார்த்தாங்க. எப்பா ஞானசேகரன் வந்து திமுக கிடையாதுப்பா, வந்தாலும் திமுகவுக்கு அந்த அளவுக்கு சம்பந்தமே கிடையாதுப்பா அப்படின்னு பயங்கரமா உருட்டினாங்க. ஆனா இவங்க உருட்ட உருட்ட மேலும் மேலும் வீடியோக்கள் போட்டோக்கள் ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு. சமீபத்தில் ஒரு புதுசா ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கருணாநிதியோட பவள விழா, ஏதோ ஒரு விழா, அந்த விழா நிகழ்ச்சியில இவர் இந்த பாலியல் குற்றவாளி அந்த மலமாடு என்ன பண்ணியிருக்கானா, அப்படியே டிப் டாப்பா நடந்து போறான். கருணாநிதியை பாட்டை போட்டுட்டு அப்படியே டிப் டாப்பா நடந்து போறான். இதுக்கு மேல என்னையா ஆதாரம் வேணும்? திமுக காரனா இல்லையா அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேல என்னையா ஆதாரம் வேணும் அப்படின்னு மக்கள் இன்னைக்கு இந்த வீடியோவை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு ஷேர் பண்ணிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு இது வரைக்குமே விடை கிடைக்கல. ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஞானசேகரன் இருக்காப்புல, நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவர் எங்க போனாலும் மேக்சிமம் அவர் போன இடத்துல எல்லாம் இந்த இவன் கூடயே போயிருக்கான். அந்த போட்டோக்கள் அந்த வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு இணையதளத்துல கொட்டி கிடக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஆதாரம் வெளியா இருக்குங்க. இந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் புதுசா இப்போ வந்து ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு உள்ள போனவன்லாம் கிடையாது. அவன் இதை தொழிலாவே வச்சிருந்திருக்கான். 2018 இந்த துப்பாக்கி கத்தி எல்லாம் பயன்படுத்தி கிரைம் பண்ணதுக்காக அவனை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் எல்லாமே இப்ப வெளிவந்திருக்கு. அப்படிப்பட்ட சரித்திர பதிவேடு குற்றவாளிய தங்களுடைய கட்சியை அமைச்சர்களோட ஒன்னா சுத்த விட்டுட்டு வேடிக்கை பார்த்தது யாரோட தப்பு? இப்படியெல்லாம் செஞ்சு விட்டு ஐயோ எங்க மேல எங்க அரசாங்கத்து மீது பழி போடுறாங்க, வேணுக்கும்னே சொல்றாங்க, தமிழகம் எவ்வளவு பாதுகாப்பா தெரியுமா இருக்கு அப்படி இப்படின்னு திமுக காரங்க உருட்டுறதுக்கு அளவே இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஒவ்வொரு கல்லூரியிலையும் போராட்டம் முன்னெடுக்க தொடங்கியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் இந்த திமுக அரசாங்கத்துக்கு எதிராக மாணவர்கள் மாணவிகள் பேச துவங்கியிருக்காங்க. இந்த போராட்டங்களெல்லாம் ஒடுக்கிறதுக்கு திமுக இன்னொரு யுக்தியை கையாளுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த திமுகவோட கொத்தடிமை இந்த ராஜீவ் காந்தின்னு ஒருத்தன் இருப்பான்ல, அவனுடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு வீடியோ போட்டிருக்காப்ல. என்னன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவிகள் எல்லாமே ரொம்ப சேஃபா இருக்கும் அப்படின்னு அந்த மாணவிகளே சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு வீடியோ. அதை நான் பிளே பண்ணி பார்த்தேன், உங்களுக்கும் போடுறேன் பாருங்க.
மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மானங்கெட்ட மோடி அரசு, மானங்கெட்ட மோடி அரசு, மோடியை ஆக்காதே, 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 பெண் கல்வியை அரசியல் ஆக்காதே, பெண் கல்வியை அரசியல் ஆக்காதே. We are safe in Tamil Nadu. We are safe in Tamil Nadu. Save girls education. Save girls education.
இது இந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா மோடி அவர்களுக்கு எதிராக முழக்கம் எழுப்புறாங்க. எதுக்கு ஏன் அப்படின்னு ஃபுல்லா பார்த்தோம்னா புரியுது. இந்த பாலியல் குற்றம் நடந்திருக்குல்ல சென்னையில, இந்த திமுக காரன் பண்ண பாலியல் குற்றத்திற்கு சம்பந்தம் இல்லாம மோடி அவர்களை வந்து இந்த வீடியோவில் இழுத்து பேசியிருக்காங்க. இதுலயே அப்பட்டமா தெரியுது, இந்த வீடியோவில் வந்து முழக்கம் விடுற யாருமே உண்மையான மாணவர்கள் கிடையாது. இவங்க திமுகவோட 200 ரூபா கொத்தடிமைகளோட ஒரு அடிஷ்னல் கிளை தான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. ஆனா திமுக காரவங்க இதை வச்சு உருட்டி ஐயோ பாத்தீங்களா திமுகவுக்கு ஆதரவா மாணவர்கள்லாம் போராடுறாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நினைக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் கதைக்காவாது ராஜா அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த வீடியோ வெளியாயிட்டு இருக்கு. அதாவது கடந்த 3 நாள்ல மட்டும் தமிழகத்தில் நடந்த குறிப்பா பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு எதிராக நடந்த சம்பவங்களை நீங்களே பாருங்க.
தமிழ்நாடு மீண்டும் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாய் ஆகும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
சென்னையில் நேற்று இரவு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு பாலியல் சீண்டல் என புகார் எழுந்திருக்கிறது. ஆண் நண்பரை தாக்கி மிரட்டிய மர்ம நபர்கள் மாணவியை பாலியல் சீண்டல் செய்ததாக புகார் எழுந்திருக்கிறது.
ராஜபாளையத்தில் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் சிறப்பு சார்பு ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்.
வேலூரில் 12 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த புகாரில் மாநகராட்சி ஊழியர் ஜோசப் குமாரை பாகாயம் போலீசார் கைது செய்தனர்.
ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வரும் பெண்ணை திமுக பிரமுகர் பாரதி ராஜா என்பவர் ஆபாசமாக வீடியோ எடுத்து 10 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். இதுகுறித்து புகார் அளித்தும் ஏவல் துறையினர் திமுக பிரமுகர் மீது நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த செவிலியரின் உறவினர்கள் திமுக பிரமுகர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடலூர் மாவட்டம் பெரியகுப்பத்தில்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் மிக முக்கியமான திருப்பம் ஏற்பட்டிருக்கு. தேசிய மகளிர் ஆணையமும் களத்தில் இறங்கியிருக்கு. அவங்க மிக முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க. என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பல வழக்குகள் உள்ள ஞானசேகரனை எப்படி இந்த அரசு இயல்பாக நடமாட அனுமதித்தது? இது ஒட்டுமொத்த தமிழகமும் கேட்குற கேள்விதான். யோ, ஒரு பாட்டியமா தெரியாம ஒரு போஸ்டரை வந்து செருப்பு எடுத்து அடிச்சிருச்சு, கல் எடுத்து அடிச்சிருச்சு, அதுக்கே துரத்தி துரத்தி பிடிக்கிறீங்க. யாராவது சமூக வலைதளத்தில் ஒரு இக்கு இம்முன்னு ஏதாவது ஒன்று எழுதுனா அவங்கள துரத்தி துரத்தி பிடிக்கிறீங்க. ஒருத்த வந்து துப்பாக்கியை வச்சு கத்தியை வச்சு கிரைம் பண்ணியிருக்கான், பல பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாயிருக்கான், ஆனால் அவனையெல்லாம் வெளியில விட்டு வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாதிக்கப்பட்ட மாணவியை சந்தித்து விசாரணை மேற்கொண்டோம், ஆளுநரை சந்தித்து பேசியிருக்கிறோம், விசாரணை தொடர்பாக ஆய்வு அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கிறோம் அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படம் செம வைரலா போயிட்டு இருக்குங்க இணையதளத்தில். என்னதாங்க அந்த புகைப்படத்தில் இருக்குன்னு ஜூம் பண்ணி பார்த்தா, நம்முடைய கீதா ஜீவன், அமைச்சர் கீதா ஜீவன் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன பேட்டினா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெண்களின் பாதுகாப்பு அரணாக உள்ளார் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காங்க. அது நியூஸ் பேப்பர்ல ஒரு செய்தியாக வந்திருக்கு. அதுக்கு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு செய்தி வந்திருக்கு. பூங்காவில் நடைப்பயிற்சிக்கு சென்ற இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த ஒரு செய்தி, இந்த ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் இருக்கு பாருங்க, இதுதான் இந்த திமுக அரசாங்கத்தோட லட்சணம் அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவோட அந்த கோர முகத்தை காட்டுற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காவல்துறை அதிகாரி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த குற்றங்கள் நடக்குதுல்ல, இந்த குற்றத்துக்கு, அதாவது தங்களோட வீட்டில் இந்த மாதிரியான குற்றம் நடந்தால் அவங்க காவல்துறையாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், யாருக்கெல்லாம் கோபம் வரும்ல, அந்த கோபத்தை சமூக வலைதளத்தில் வெளிக்காட்டியிருக்காங்க. அவரை இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க இந்த திமுக அரசாங்கம். இதுக்கெல்லாம் கடுமையான கண்டனங்கள் எழுந்துட்டு வருது. ஏன்னா இங்கே வேங்கைவயல் குற்றவாளிகளை இன்னும் பிடிக்கல, ஏகப்பட்ட குற்றங்கள் செஞ்சவெல்லாம் வந்து அப்படியே சுலபமாக, இப்போ இந்த ஞானசேகரன்லாம் 2018 மிகப்பெரிய கிரைம் எல்லாம் பண்ணியிருக்கான். அவனை அப்பவே தூக்கி உள்ளே போட்டிருந்தாங்கன்னா இந்த திமுக அரசாங்கம் அதில் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்திருந்தாங்கன்னா இந்த கிரைமெல்லாம் நடந்திருக்காது. ஆனால் அதை எதுவுமே பண்ணாமல் இந்த குற்றத்துக்காக கோபப்படுறவங்களெல்லாம் தூக்கி உள்ளே போட்டுட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம். திமுகவில் ஒரு ஞானசேகரன் கிடையாதுங்க, பல ஆயிரக்கணக்கான ஞானசேகரங்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. எவ்வளவு அந்த வீடியோ பாருங்களேன்.
பெரியார் 71 வயதில் திருமணம் செய்து கொண்டார். அவரு திருமணம் செய்து கொண்டார். நம்ம எப்படி
எப்படி?
அடங்கொம்மால.
ராமலிங்கம் நினைச்சு பேசலாமா? கில்லாடி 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 அவர்.
அடங்கொம்மால.
பேசுமா? எங்க அண்ணன் வயசாயிருச்சான்னு நினைக்காத.
எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கான் பாருங்களேன். ஒரு பொது மேடையில் அந்த மேடைக்கு முன்னாடி எத்தனையோ பெண்கள் இருந்திருப்பாங்க, திமுக காரங்களாவே இருந்துட்டு போட்டுமே, எவ்வளோ சகோதரிகள் இருந்திருப்பாங்க, எவ்வளோ அந்த படிக்கிற பசங்க இருந்திருப்பாங்க. ஆனால் எதையுமே எதை பற்றியும் கவலைப்படாமல் வாய் கூசாமல் பேசுகிறான் பாருங்க. இவனை மாதிரி ஆட்களெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி பெண்களுக்கு எதிரான குற்றத்துக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கும்? இதெல்லாம் நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக மக்களோட பிரதானமான கேள்வி என்னவா இருக்கு? யார் ஏன் அந்த சாரு, எவன் ஏன் அந்த சார் அப்படிங்கிறது தமிழக மக்களோட பிரதானமான கேள்வியா இருக்கு.
யார் அந்த சார்?
ஆனா இந்த ஒரு போராட்ட முறையை, இந்த ஒரு கேள்வியை கொச்சப்படுத்துற மாதிரி இந்த விசிகாவை சேர்ந்த 1 இயர்ஸ் இருக்காப்ல, அவர் என்ன சொல்லியிருக்காப்லன்னா இதெல்லாம் சினிமா டைலாக் மாதிரி இருக்கு அப்படின்னு உதாசீனப்படுத்தியிருக்காப்ல.
யார் அந்த சார்? ஆமாம், நல்ல சினிமா டைட்டில் மாதிரி இருக்குது. அப்படி தான்.
அதுவும் ஒரு லைவா நடக்கிற ஷோல. இவங்களுக்கெல்லாம் மண்டையில என்ன இருக்குன்னு தெரியல. இவங்க வீட்டில் ஏதாவது இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தா இந்த மாதிரி தான் பேசுவாங்களான்னு தெரியல. திமுகவுக்கு முட்டு கொடுத்து ஒரு எம்எல்ஏ எம்பி சீட்டுக்காக என்னென்ன வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா? வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு சினிமால டைலாக் பேசின விஜய் இன்னைக்கு நிஜத்திலேயே அந்த வட்டத்துல ஓடி வந்து ஆளுநர் மாளிகையோட வாசல்ல வந்து, ஐயா நான் தான் விஜய் வந்திருக்கேன், யாருப்பா நீ? நான் தான் வந்து ஆளுநரே வேண்டான்னு சொன்னவர், இப்போ எதுக்கே வந்திருக்க? நான் வந்து பாலியல் வழக்கு சம்பந்தமாக ஒரு மனு கொடுக்க வந்திருக்கேன், வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கெஞ்சுற மாதிரி அங்கே போயிருக்காப்புல. ஆளுநரும் வாங்கிட்டு அனுப்பியிருக்காப்புல. இவங்களுக்கு இதே வேலையா போச்சு. மக்களை குழப்புற மாதிரி ஆளுநர் வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டாம், நாங்கள் மட்டும் ஒட்டுமொத்தமாக மாற்ற போறோம் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் கடைசியில் அங்கேயே வந்து நிற்பாங்க. இதே வேலையை தான் நம்மளுடைய முன்னாள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களும் பண்ணார். நேராக வந்தார், சட்டை கிட்டெல்லாம் அப்படி கிழிச்சிட்டு கார்லேருந்து வெளில இருந்து இப்படியெல்லாம் சட்டை காட்டினாரு. நேராக போய் ஆளுநர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணார். ஆனால் இப்போ என்ன சொல்லுவாப்புல, ஆட்சிக்கு வந்தோடனே ஆளுநரே வேண்டாம் அப்படின்னு டைலாக் அடிப்பாப்புல. இதுலேயே இந்த திமுக காரங்களோட புத்தி இருக்கு பாருங்க, வேற மாதிரி புத்திங்க. இந்த ராஜீவ் காந்தி அப்படிங்கிற கொத்தரிமை ஒரு பதிவை போட்டிருக்காப்புல. என்னன்னா, பாத்தீங்களா விஜய், உங்களுடைய பேரை ஜோசப் விஜய் அப்படின்னு ஆளுநர் போட்டிருக்காரு, அவருடைய அந்த உங்களை கொச்சப்படுத்திருக்காரு பாத்தீங்களா, இதுதான் சனாதனம், இதுதான் பாசிசம் அப்படின்லாம் ஒரு கதை கதையா எழுதியிருக்காப்புல. ஏண்டா விஜயோட உண்மையான பேர் என்ன? ஐடி கார்டில் இருக்கிற பேர் என்ன? நீ லெட்டர் பேர்ல என்னன்னாலும் எழுதிக்கலாம், எப்படினாலும் எழுதிக்கலாம். ஐடி கார்டில் இருக்கிற பேர் என்ன? அதை தானே வந்து ஆளுநர் வந்து கன்சிடர் பண்ணுவாப்ல. அதில் இருக்கிற ஜோசப் விஜய் அப்படிங்கிற பேரை தெளிவாக எழுதியிருக்காப்ல.
அதுவும் இந்த விஜய் வந்து தன்னை ஜோசப் விஜய் அப்படிங்கிறத வெளியில எதுவும் சொல்லாத ஆள் கிடையாது. ஒவ்வொரு அதாவது மெரசல் படத்தோட அந்த பிரச்சனை வர்றப்பெல்லாம் தன்னை ஜோசப் விஜயா தான் காட்டிக்கிட்டாப்ல. இப்போ வேணா அரசியலுக்காக ஒரு நாடகம் போடுறதுக்காக நடிக்கிறதுக்காக பொட்டு வைக்கலாம், நான் வந்து வெறும் விஜய் அப்படிலாம் சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் செல்லுபடியாவது ராஜா அப்படின்னு நிறைய பேர் ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கண்ணாடி பாலத்தை திறந்து வச்சார். அதாவது விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடைப்பட்ட அந்த பாலத்தை திறந்து வச்சுட்டு அவர் என்ன பண்ணியிருக்காராம், விவேகானந்தர் மண்டபத்துக்கு போவே இல்லையா. திருவள்ளுவர் அந்த சிலையிலிருந்து நேராக பாலத்தில் நடந்து போயிட்டு அந்த எண்டு வந்தோன்னா திரும்பி வந்துட்டாராம். ஏன் விவேகானந்தர் மண்டபத்தை அவர் புறக்கணிச்சாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு எழுந்திருக்கு. ஒருவேளை அங்கே மசூதியோ இல்லை சர்ச்சோ இருந்திருந்தா அங்கே போயிருப்பார்ல அப்படின்னு நிறைய பேர் வந்து கவலையை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 படகுகளை நாங்கள் வழங்க போகிறோம், அந்த படகுக்கு பேர் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரை சொல்லியிருக்காரு. முதல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு படகுக்கு காமராஜர் அப்படின்னு பேர் வைப்போம், இன்னொரு படகுக்கு மார்ஷல் நேசமணி அப்படின்னு பேர் வைப்போம். இந்த 2 பேரும் ஓகே. ஆனா மூன்றாவதா இவர் ஒரு பேர் சொன்னார் பாருங்க, அதுதான் இன்னைக்கு கடும் விமர்சனமா மாறி இருக்கு. என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா GU Pope அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மூன்றாவது பேருக்கும் குமரி மாவட்டத்துக்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு வராங்க. சம்பந்தப்படுத்திக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் கூட எழுந்திருக்கு. ஏன்னா மதத்தை வச்சு அப்படி எப்படியெல்லாம் அரசியல் பண்றாங்க பாருங்க அப்படிங்கிற கவலை கூட இன்னைக்கு குமரி மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.